Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான ஒரு வெள்ளிக்கிழமைங்க. இன்று பௌர்ணமிங்க. இன்று வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி ஐப்பசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஸ்பெஷல் பௌர்ணமி. இந்த ஐப்பசி பௌர்ணமியில் தீபம் ஏற்றக்கூடிய ஒரு சிறந்த முறையை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியை மட்டும் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் கட்டாயம் இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. இந்த தீபம் ஒரு பயங்கரமான வளர்ச்சியை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். அதனால் இந்த தீபத்தை மறக்காமல் ஏற்றிருங்க. ஒவ்வொருவரும் கஷ்டப்பட்டு வேலைக்கு சென்று போராடி கொண்டு இருப்பது கண்டிப்பாக வந்து இருக்குது. உங்களுடைய பணவரவை அதிகரிப்பதற்காக தான் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. இதற்கு காரணம் பணம் பத்தும் செய்யும் என்ற பழமொழியை வந்து சொல்லிட்டு இருக்கலாம். பணம் இருக்கக்கூடிய இடத்துல அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படிப்பட்ட பணத்தை தாராளமாக பெறுவதற்கு இன்று நமக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த பௌர்ணமி என்ன சிறப்பான பௌர்ணமியா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான பௌர்ணமி தான். இன்றைய பௌர்ணமியுடைய சிறப்பை கொஞ்சம் ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் சந்திரன் முழு பிரகாசத்தோடு தெரிவார். அதை விட சந்திரன் பூமிக்கு மிக அருகில வந்து இருப்பார். சந்திரன் முழு தேகத்தோடு 16 கலைகளை கொண்டு தெரிவார். அதனால தான் மற்ற பௌர்ணமியை விட இந்த ஐப்பசி பௌர்ணமி சிறப்பானது. மற்ற பௌர்ணமி சிறப்பு தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் ஐப்பசி பௌர்ணமி இதனால சிறப்பு. திங்களை முடி மீது சூடிக்கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து காட்சி தருவது இந்த ஐப்பசி பௌர்ணமியில தான். அதுவும் எதில் காட்சி தராரு? அன்ன அபிஷேகத்தில் காட்சி தராரு. அதனால் இந்த பௌர்ணமி ஒரு சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த பௌர்ணமியை அதனால தான் நம்மளுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு இந்த மாதிரி பரிகாரம் செய்யணும் என்பதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி பொதுவாகவே பௌர்ணமி என்பது பெண் தெய்வங்களுக்குரிய வழிபாடு நாளாக கருதப்படுது. அதுலேயும் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சிவபெருமானுக்கும் சேர்த்து கருதப்படுது. இந்த நாளில் வழிபாடு பௌர்ணமி என்று நாம் எது செய்தாலும் இன்றைக்கு செய்யக்கூடிய எல்லா வழிபாட்டு பரிகாரங்களும் நமக்கு பல மடங்கு பலனை தரும். இன்று மாலை நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு முன்பாக ஒரு சிறிய தாம்பழத்தட்டு தேவைப்படும், அதை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த தாம்பழத்தட்டை சுற்றி மஞ்சள் சந்தனம் குங்குமத்தால் பொட்டு வைத்து கொள்ளுங்க. அந்த தாம்பழத்திற்கு நடுவில் ஒரு மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்க. ஆக மொத்தம் நீங்கள் தாம்பழத்தட்டு ஃபுல்லாக வந்து மஞ்சள் குங்குமம் சந்தனத்தால் பொட்டு வைக்க வேண்டும். அது 5, 7, 9, 11, 15 இந்த மாதிரி எண்ணிக்கை வந்து ஒற்றைப்படையாக வர மாதிரி வைத்து கொள்ள வேண்டும். நடுவில் வைத்திருக்கக்கூடிய பொட்டிற்கு மேலாக ஒரு கண்ணாடி டம்ளாரை வந்து வைக்க வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு கண்ணாடி டம்ளார் தான் கண்டிப்பாக நாம் பயன்படுத்தணும். வேறு எந்த டம்ளாரையும் உபயோகிக்க கூடாது. கண்ணாடி டம்ளாரை எடுத்து அந்த தாம்பலத்துக்கு நடுவில் வைத்துக்குங்க.
நடுவில் வைத்திருக்கக்கூடிய குங்குமத்திற்கு மேலாக இந்த கண்ணாடி டம்ளரை வைத்தீங்கன்னாவே போதும். ஸோ கண்ணாடி டம்ளரை வைத்ததுக்கு பின்னாடி அந்த கண்ணாடி டம்ளர் நிறைய கல்லுப்பை வந்து கொட்டி கொள்ளுங்க. பிறகு அதற்கு நடுவே மஞ்சள் குங்குமத்தை வந்து வைத்து கொள்ளுங்க. அதாவது அந்த தாம்பழத்தட்டுக்கு நடுவு பொட்டு வைத்திருப்போல அதுக்கு நடுவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் டம்ளாரை வந்து வைக்கணும். அது நிறைய உப்பு கொட்டணும். உப்பு கொட்டினதுக்கு பின்னாடி அதற்கு நடுவே மஞ்சள் குங்குமத்தை வைத்து கொள்ளணும். இந்த குங்குமத்திற்கு மேலாக 5 ரூபாய் நாணயத்தை ஒன்றை வைத்திருங்க. அந்த 5 ரூபாய் நாணயத்திற்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்க. இந்த நாணயத்திற்கு மேலாக ஒரு கிளியாத நல்ல வெத்தலையாக பார்த்து ஒரு வெத்தலையை வைத்து கொள்ளுங்க. அந்த வெத்தலைக்கு நடுவில் மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்க. வெத்தலையுடைய நுனியானது வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். அடுத்ததாக அந்த வெத்தலைக்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்து கொள்ள வேண்டும். அந்த அகல் விளக்குக்கும் மஞ்சள் குங்குமத்தில் பொட்டு வைத்து கொள்ளுங்க. அப்போ எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கில் சுத்தமான நெய் ஊற்றி மஞ்சள் நிற தெரிய போட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி எனக்கூடிய மந்திரத்தை மனதார கூறி அந்த தீபத்தை ஏற்றி மகாலட்சுமி தாயாரை நினைத்து உங்கள் வீட்டில் வழிபாடு வந்து நான் சொன்னதை செய்யுங்க. இந்த தீபத்தை பௌர்ணமி தினத்தில் மட்டும் இன்று ஏற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். பௌர்ணமியில் கண்ணாடி கிண்ணத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஓடக்கூடிய நீரில் பரிகாரம் முடித்ததுக்கு பின்னாடி போட்டுருணும். புதிதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த ஒரு விஷயம் செய்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதாவது இது வரைக்கும் இந்த மாதிரியான பரிகாரம் செய்திருக்க மாட்டீங்க. இந்த புதிதான பரிகாரம் செய்யும்போது நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இன்று இந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் செய்து பாருங்கள். இந்த தீபம் ஏற்றதுனால உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவதோடு மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்போடு வாழ முடியும். அந்த மாதிரியான ஒரு அதிசயம் நடக்கும். மிகவும் எளிமையான இந்த தீப வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு செய்தால் மட்டும்தான் பலன் கிடைக்கும். அதாவது இந்த தீபம் ஏற்றும் போது முழு நம்பிக்கையோடு என் கஷ்டம் தீந்துருச்சு அப்படின்னு நம்பி மகாலட்சுமி மற்றும் அம்மனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த தீபத்தை வந்து இன்று ஏற்றிடுங்க. மெயினாக இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு சிறப்பு என்னென்னா முன்னோர்கள் ஆசி கிடைக்கவும் இன்று ஒரு தீபம் ஏற்றணும். முன்னோர்களுடைய ஆசி கிடைக்க இன்று என்ன தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக எந்த ஒரு வாழ்க்கையிலும் முன்னேற்றம் என்பது உயிர்ப்பு தரக்கூடிய ஒன்றாக நமக்கு இருக்குது. தேங்கிய தண்ணீர் போல வாழ்க்கை ஒரே மாதிரியாக ஒரே இடத்தில் நின்றுவிட்டால் பசி படிந்தது போல கெட்டு போய்விடும். அதாவது பாசி படிந்தது போல கெட்டு போய்விடும். ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய தெளிந்த நீரோடை போல மகத்துவம் மிகுந்ததாக உங்கள் வாழ்க்கை மாறுவதற்கு, முன்னேற்றம் அடைவதற்கு முன்னோர்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக தேவை. முன்னோர் ஆசி பெற இந்த இடத்தில் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. அதுவும் இன்றைய நாள் ஏற்றுவது சிறப்பு.
முன்னோர் ஆசையின்றி நம்மால் முன்னேற்றம் காண முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. ஒருவருடைய இல்லத்தில் முன்னோர் சாபம் இருந்தால் பித்ரு தோஷம் துரத்தினால் அவர்களால் என்ன முயற்சி செய்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண முடியாது என்பது நியதி. இதிலிருந்து எளிதாக விடுபடுவதற்கு இன்று இந்த எளிய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இன்று பொதுவாக பித்ருக்களுக்கு ரொம்ப சிறப்பு தான். இன்று பௌர்ணமியில் ஆன்மீக ஸ்தலங்கள், ஆலயங்களுக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலாக இருந்தாலும் சரி, அம்பாள் கோவிலாக இருந்தாலும் சரி, வேறு எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, புண்ணிய ஸ்தலங்கள் அல்லது ஆலயங்களை இன்று கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ணும். முன்னோர்களை நீங்கள் மனதில் நிறுத்தி கொண்டு தீபம் ஏற்றணும். அது மோட்ச தீபமாக மாற்றம் அடையும். இறந்து போனவங்க முன்னோர்கள் உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடியவர்கள். இவர்களை மனதில் நினைத்து கொண்டு கோவில் பிரகாரத்தில் தீபம் ஏற்றக்கூடிய இடத்துல தீபம் ஏற்றி ஒரு 2 நிமிடம் ஆத்மார்த்தமாக என் வாழ்க்கை மாற வேண்டும், ஆசி தாருங்கள் என்று பிரார்த்தித்து கொள்ளுங்க. இது போல் இன்று நீங்கள் செய்ய வேண்டும். குறைந்தது இன்று நீங்கள் செய்கிறது வந்து யாருக்கும் வந்து தெரியாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. முன்னோர்களை நினைத்து இப்படி தீபம் ஏற்றி வைத்தால் உங்களுக்கு மோட்சம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது எல்லாமே வந்து நிறைவேறும். அதுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இன்று பூஜைகள் வந்து கண்டிப்பாக வந்து செய்திடுங்க. அதாவது முன்னோர்களை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. இந்த முன்னோர்கள் நினைத்து ஏற்றக்கூடிய தீபத்தினால ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் எளிதாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணம் செய்யும்போது அந்த பயணத்தில் எந்த தடையும் இல்லாமல் எல்லாமே முன்னேற்றமாக இருக்கும். இப்படியே உங்கள் வாழ்க்கை போய்விடு என்று பயந்து கொண்டிருந்தீங்களா, அவங்க எல்லாமே நாளைய கால விடிவு காலமாக உங்களுக்கு பிறக்க இன்று இரவு இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. சக்தி வாய்ந்த இந்த மோட்ச தீபம் எனக்கூடிய வழிபாட்டை முன்னோர்களுக்காக, உங்களுக்கு பிடித்தவர்களுக்காக, உங்களோடு இருந்தவர்களுக்காக, உங்களுடைய மகிழ்ச்சி விரும்புபவர்களுக்காக அவர்களுடைய ஆசீர்வாதம் நீங்கள் பெற இன்றைய நாள் இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். நிச்சயம் நல்ல வழி பிறக்கும். இன்று ஒரு அற்புதமான நாள். அதனால தான் இன்று பௌர்ணமியில் ஏற்ற வேண்டிய இந்த 2 தீபங்களை பற்றி ஷேர் பண்ண. இந்த 2 தீபங்களில் ஒன்று வீட்டில் ஏற்றுறது, இன்னொன்று கோவிலில் ஏற்றுறது. வீட்டில் ஏற்றிட்டு கோவிலில் போய் இதை செய்து பாருங்கள். நிச்சயம் நல்ல வழி உங்களுக்கு பிறக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் ட்ரை பண்ணால் ஒன்றும் பலன் கிடைக்காது. அதனால் பரிகாரத்தை நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பலிக்கும். இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த நாளில் இந்த தீபம் ஏற்றக்கூடிய தாள்களை இந்த வீடியோ பார்த்த நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக வந்து இன்றைய நாளுடைய சிறப்பையும் இன்று தீபம் ஏற்றுவதை பற்றி தெரிஞ்சு இந்த மாதிரி தீபம் ஏற்றி பயனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போகக்கூடிய நிறைய அப்டேட்டான தகவல்களெல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் அதை பண்ணிடுங்க. வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.